இரண்டு சதவீதம் உப்பை வரியிலிருந்து தான் கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்திய வைஸ்ராயரின் மாத வருமானம் ரூபாய் இருபத்தி ஓராயிரம். அதே சமயத்தில் பிரிட்டிஷ் பிரதம மந்திரியின் மாத சம்பளம் ரூபாய் ஐயாயிரத்தி நானூறு. ஒரு இந்தியனின் சராசரி மாத வருமானம் மூன்று ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசா மட்டுமே. இங்கிலாந்து பிரதம மந்திரியை விட இந்திய வைஸ்ராயருக்கு சம்பளம் நான்கு மடங்கு அதிகம். சராசரி இந்தியனை விட ஐயாயிரத்தி நானூறு மடங்கு அதிகம் என்று காந்தி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். வைஸ்ராயருக்கு இவ்வளவு சம்பளம் எங்கிருந்து வந்தது? இவை அனைத்தும் இந்தியர்களின் மீது அநியாயமாக திணிக்கப்பட்ட வரிதான். அதற்கான உதாரணம்தான் உப்பின் மீது விதிக்கப்பட்ட வரி. அதிகப்படியான வரியால் லட்சக்கணக்கான ஏழைகள் மக்கள் உப்பு சத்து பற்றாக்குறை காரணமாக உயிரிழந்தார்கள் என்று இங்கிலாந்தின் வெளியான அறிக்கை கூறுகிறது. உப்பின் மீது உள்ள வரியை எதிர்த்து போராட வேண்டும் என்று காந்தி முடிவு செய்தபோது காங்கிரஸில் பலரும் உப்பிற்கு பதிலாக நிலங்களின் மீது உள்ள வரிக்கு எதிராக போராட யோசனை கூறினார்கள். ஆனால் காந்தியோ உப்பின் மீது அதிக அளவு வரி விதித்து இந்தியர்களை படுகொலை செய்யும் ஆங்கிலேய ஆட்சி என்று ஆங்கிலேயர்களை பகிரங்கமாக சாடி உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். எத்தனையோ லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் உப்பின் மீதான வரியை மட்டும் ஆங்கிலேய அரசு குறைக்கவே இல்லை. உப்பு ஒவ்வொரு மனிதனின் அத்தியாவசிய தேவை என்று தெரிந்தும் உப்பை கிடைக்காமல் பல லட்சம் மக்கள் பாதிப்படைகின்றார்கள் என்பதை அறிந்தும் எதற்காக உப்பின் மீது உள்ள வரியை குறைக்கவே இல்லை? ஏனெனில் மனித உயிர்களை விட பணம்தான் அவர்களுக்கு முக்கியமாக தோன்றியது. வைஸ்ராயர் போன்ற உயர் அதிகாரிகள் அதிக பணம் சம்பாதித்து சொகுசாய் வாழ பல லட்சம் மனிதர்களை அடிமையாக்குகிறார்கள் என்பதே நிதர்சனம். சுதந்திர தின விழாவிற்கு வந்த சிறப்பு விருந்தினர் கூறிய கருத்துக்கள் எனக்கு புரிய ஆரம்பித்தது. ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமையாக்கியதற்கு முக்கிய காரணம் நம் இந்தியாவை அவர்களின் வியாபார சந்தையாக வைத்துக் கொள்வதுதான். அன்று ஒரே கம்பெனி ஒரே ஒரு நாடு இந்தியாவை வியாபார சந்தையாக வைத்திருந்தது. ஆனால் இன்று உண்மையில் நாம் சுதந்திரம் வாங்கி விட்டோமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பணம் பலரின் சுதந்திரத்தை பறித்து விட்டது என்பதை உணர்ந்தேன். பணம் நமக்கு செய்த முதல் விஷயம் நம்முடைய சுதந்திரத்தை பறித்து அதை பணக்காரர்களிடம் அடகு வைத்தது. பணம் இல்லா உலகில் நம்மிடம் அநியாயமாக வசூலிக்க வாய்ப்பில்லை. பணத்தின் மூலமாக நம்முடைய சுதந்திரம் எவராலும் பறிக்கவும் முடியாது. இது மாதிரி நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கதை வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். NKR அனைத்து கதைகளும். நான் நித்யா. நன்றி.